பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. கடவுளே, எனக்கு இரங்கி அருளும், ஏனெனில் மனிதர் என்னை நசுக்குகின்றனர். அவர்கள் என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர். என் பகைவர் நாள்தோறும் கொடுமைப்படுத்துகின்றனர். மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போரிடுவோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதித்து வணங்குகிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது அன்பு முகத்தை, உமது திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆவியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். திடப்படுத்தும் ஆவியை கொடுத்திருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலை, நண்பகல், மாலை வேளையிலே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம் அப்பா. நீர் எங்களுடைய குரலுக்கு இதுவரை செவில் செவி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு ஆதரவாய் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது அப்பா. நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி திடப்படுத்தி உன்னத பிரசன்னத்தினால் நிரப்பி ஆண்டவரே உம்மோடு இணைந்திருக்க பரிசுத்த ஆவியானுடைய செயலையும் வல்லமையும் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி என் ஆண்டவருக்கு அஞ்சி என் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் கருத்தில் கொண்டு நடக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்து மீண்டும் மீண்டும் உம்மை சிலுவையில் அறைந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. பாவம் செய்யக்கூடாது, உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு நாள் கூட உம்மை நோக்கி நாங்கள் இல்லாமல் இருந்த நாட்களில் கூட நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றியிருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மோடு இணைந்து இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் தவறி விடுகின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர வைத்திருக்கின்றீர். ஏனென்றால் உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர். வாழ்வோரின் வாழ்க்கையிலே ஒளியாய் கடந்து வருகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் சாவிற்குள் கடந்து போய் விடாதபடி எங்களுடைய உயிரை மீட்டு ரட்சிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீர் எங்களுடைய அருகில் இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உயிரோடு பாதாளத்திற்குள் கடந்து சென்று விடக் கூடாது என்பதற்காகவே ஆண்டவரே, தீமை எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து இருக்கின்றீர். தீமைகளை அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். ஆண்டவரே, சினம் கொண்டு வெகுண்டு எழுந்து விடாதபடி, துன்பத்தோடு வாழ்ந்து விடாதபடி நீர் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் உணர முடிகிறது சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எங்களுக்கு எதிராக மனிதர்கள் எழும்பக்கூடிய வேளையிலே, எங்களுக்கு எதிராக சண்டை போடக்கூடிய வேளையிலே, எங்களை நசுக்கக்கூடிய வேளையிலே, எங்களை கொடுமைப்படுத்தக்கூடிய வேளையிலே, ஆணவத்தோடு எங்களுக்கு எதிராக செயலாற்றக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களை சுற்றிலும் அக்கினியாய் இருந்து பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று இளைஞர்களை எரிகிற அக்கினி சூளையில் போட்ட பொழுது ஆண்டவரே, அவர்களை சுற்றிலும் இருந்து பாதுகாத்து அவர்களை அவர்களை அதில் இருந்து விடுவித்ததற்கு போல நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் விடுவித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பாவத்திற்கு அடிமையாகி பாவம் செய்து செய்து வாழ்ந்த நாட்கள் போதும் அப்பா. இந்த நாள் முதல் என் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொண்டு என் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடக்கூடிய பிள்ளைகளாகவும் என் ஆண்டவருடைய இரக்கையும் இரக்கத்தின் நிழலிலே கடந்து வரக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் இறக்கையின் நிழலிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அமர்ந்து இளைப்பாறுதல் பெற்றும் அமைதியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை செலுத்தி இருக்கிறார்கள். அந்த விண்ணப்பம் ஒவ்வொன்றையும் நான் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் இந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் உம்மை நோக்கி ஏறெடுத்து இருக்கிறார்கள். ஆண்டவரே, அந்த விண்ணப்பத்திற்கு நீர் பதில் கொடுத்து அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. அவர்கள் பெற்றுக்கொண்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு உமக்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பற்று உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திரு பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்பொழுது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். துன்ப வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களை உயர்த்துகின்றீர். இதோ நான் இருக்கிறேன் மகனே மகளே என்றும் எங்களுக்கு பதில் மொழி தருகின்றீர். ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் அப்பா. ஆண்டவரே, மனிதர்கள் தன்னுடைய மேன்மையில் நிலைத்திருக்க முடியாது என்பதை இந்த நாளில் நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு, தாய் தகப்பன் உண்டு, பிள்ளைகள் உண்டு, குழந்தை செல்வங்கள் உண்டு. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொலியின் வழியாக கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடியவர்களும் உண்டு, புற இனத்து மக்களும் உண்டு, புற புற மக்கள் ஆண்டவரே உம்மை அறியாதபடி இருக்கிறவர்கள் கூட உமது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருப்பதை உணர முடிகின்றது. அப்படிப்பட்டவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவ மன்னிப்பிற்காக மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய பாவ மன்னிப்பிற்காக ஜெபிக்கிறேன் அப்பா. உண்மையான வழிபாடு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபடுவது மட்டுமே என்றும் அறிந்து உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய ஜெபங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஏனென்றால் அவர்களுக்குள் தூயதோர் உள்ளத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர், உறுதி தரும் ஆவியை கொடுத்திருக்கின்றீர், புதுப்பிக்கும் ஆவியை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது முன்னிலையில் மட்டுமே அவர்களுக்கு இரக்கம் உண்டு என்பதை அறிந்து வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் விரும்பக்கூடிய அந்த உள்ளத்து உண்மையை அவர்கள் இந்த நாளிலே உமது திரு சமூகத்திலே வெளிப்படுத்துவார்கள் ஆக. ஆண்டவரே, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய துக்கங்கள், சோகங்கள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் உமது திரு சமூகத்தில் கொட்டி தீர்ப்பார்களாக. ஏனென்றால் நீரே அவர்களை பாதுகாத்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளை நோக்கி நீர் கடந்து வருகின்றீர். உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களை தூய்மைப்படுத்தி அவருடைய குற்றங்களை எடுத்து மாற்றி பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை நீர் தீர்ப்புக்குள் விட்டு விடாதபடி பாதுகாக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான நோய், தோல் சம்பந்தமான நோயினாலும், எலும்பு சம்பந்தமான நோயினாலும், இரத்தம் சம்பந்தமான நோயினாலும், வலி சம்பந்தமான நோயினாலும் பாதி பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் தாமே தொட்டு குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் செவி கொடுத்து நோய்களை குணமாக்கி பாவமன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கின்றீர். அதே போல் தகப்பனை, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்பு ஒப்பு கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து அமைதியை கொடுத்திட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப மாதாவே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் இரக்கத்தின் ராக்கினியே, கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசி பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.